உன் பாரத்தை என்னிடம் ஒப்படை, நான் உனக்கு ஓய்வும் நிம்மதியும் அளிப்பேன். என் அன்பு சீஷர்களே, உங்கள் இதயங்களில் சுமையாக இருக்கும் கவலைகளை என்னிடமே கொண்டு வாருங்கள். உலகத்தின் பயம் உங்கள் ஆவியை வாடச் செய்யாதபடி என் வார்த்தைகளில் தங்குங்கள். நான் வழியும் சத்தியமும் ஜீவனும் ஆவேன். என்னை நம்புகிறவன் இருளில் நடக்கமாட்டான். கண்ணீருடன் விதைக்கிறவன் ஆனந்தத்துடன் அறுப்பான். நீங்கள் தாழ்மையுடன் என் சித்தத்தை தேடினால் நான் உங்களை உயர்த்துவேன். சோதனையின் நேரத்தில் என் கிருபை போதுமானதாக இருக்கும். உங்களின் நடைகள் சோர்ந்தபோது என் கரங்கள் உங்களைத் தாங்கும். அன்பில் நிலைத்திருங்கள். அன்பே கட்டளையின் நிறைவு. உங்கள் சகோதரரை மன்னியுங்கள். மன்னிப்பு உங்கள் ஆவிக்கு சுகம் தரும். சிறிய விசுவாசமும் மலைகளை அசைக்கும். நாளையதைப் பற்றிக் கவலைப்படாதீர். இன்று உங்களுக்குக் கொடுக்கப்பட்ட கிருபையைப் பற்றிக் களிகூருங்கள். என் சமாதானம் உலகம் தருவது போல அல்ல, அது உங்கள் உள்ளங்களைக் காக்கும். என்னுடன் நடப்பவன் உயிர்த்தெழுந்த நம்பிக்கையில் வாழ்வான். Do you like this personality?